பிரபல சீரியல் நடிகர் அவர்கள் அகால மரணம் அடைந்த செய்திதான் தற்போது இணையதளத்தில் வெளியாகி ஒட்டுமொத்த திரைப்பிரபலங்களையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. வாங்க, என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டின் கடைசி நாள் கூட இப்படி நடக்குமா? கனா காணும் காலங்கள் நடிகர் திடீரென மரணம், அதிர்ச்சியில் சினிமா பிரபலங்கள். தலி தமிழ் சினிமா உள்ள சிறந்த பல கலைஞர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இறந்திருக்காங்க. சின்னத்திரை, வெள்ளித்திரை என்ற பல பிரபலங்கள் ரசிகர்கள் இழந்திருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் kollywood வட்டாரத்தில் கொடுத்திருக்கிறது. Manobala, Mayilsamy, Marimuthu, R S Sivaji, junior Balaiah, Bondamani போன்ற பல பிரபலமான நடிகர்கள் இந்த ஆண்டு உடல்நலக்குறைவால் இறந்திருந்த செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியடை வைத்துள்ளது. இவர்களின் இழப்பு பிரபலங்கள் மட்டுமில்லாமல் மக்களுக்கும் மிகப்பெரிய பேரதிர்ச்சியாக இருந்தது. இவருடைய இழப்பிலிருந்து நீங்காத நிலையில் தமிழ் சினிமா உலகில் நாற்பது ஆண்டு காலமாக பயணம் செய்திருந்த மதுரை மோகன் சமீபத்தில் இறந்திருந்தார். இவர் வயது மூப்பு காரணமாக இறந்திருந்தார். பின்பு vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான காற்றுக்கென்ன வேலி சீரியல் நடிகர் ஹரி இறந்திருந்தார். இவர் இந்த சீரியலில் கதாநாயகியாக வெண்ணிலாவின் காலேஜ் நண்பராக தமிழ் என்ற கதாபாத்திரத்தில் ஹரி நடித்திருப்பார். இவர் பல நிகழ்ச்சியில் கானா பாடல்களையும் பாடியுள்ளார். அதோடு இவர் கானா கனா காணும் காலங்கள் சீரியல் மூலம்தான் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அறியப்பட்டார். இவர் திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பலருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இப்படி இவர்களின் மறைவு ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் கேப்டன் விஜயகாந்தின் இறப்பு எல்லோரையுமே அதிர்ச்சியாய் உள்ளாகியிருந்தது. சில தினங்களாகவே சோசியல் மீடியா முழுவதும் விஜயகாந்தின் இறப்பு குறித்த செய்திதான் அதிகமாக வைரலாகி வந்தது. கடந்த சில ஆண்டுகளாகவே vijay விஜயகாந்த் அவர்கள் உடல்நலம் குறைவின் காரணமாக சினிமா மற்றும் அரசியல் என இரண்டிலும் விலகி சிகிச்சை பெற்று வந்தார். சில தினங்களுக்கு முன்பு அவர் சிகிச்சை பலனின்றி காலமாகியுள்ளார். கேப்டனின் மறைவுக்கு பல்வேறு அரசியல் பிரபலங்களும் திரைப்பிரபலங்களும் இரங்கல் தெரிவித்து வந்தாங்க. விஜயகாந்தனுடைய இழப்பு ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் புரட்டி போட்டிருந்தது. இந்த நிலையில பிரபல சீரியல் நடிகர் அன்பழகன் அவர்கள் திடீரென இறந்திருப்பது பலருக்கும் மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர் vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் வெற்றிகரமான சென்ற கனா காணும் காலங்கள் சீரியல் மூலம் சின்ன திரையில் அறிமுகமாகியிருந்தார். இந்த சீரியல் இவர் பிடிவாதமாக வாத்தியாராக நடித்திருப்பார். இந்த சீரியல் மூலம் இவர் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது இவருக்கு. அதனைத் தொடர்ந்து ரெட்டைவால் குருவி, தாயுமானவன் போன்ற சில சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. தற்போது இவர் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் அண்ணா மற்றும் சீதாராமன் சீரியலில் நடித்திருக்கிறார். இந்த இரு சீரியல்களுமே ரசிகர்கள் மத்தியில் பேராதரவை பெற்று வருகிறது. இப்படி இருக்கும் நிலையில திடீரென இவர் உடல்நலக் குறைவு குறைவால் காலமாகியிருக்கிறார். இவருடைய இறப்பு சின்னத்திரை பிரபலங்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இவருடைய மறைவுக்கு ரசிகர்களும் திரையுலகம் இரங்கலையும் தெரிவித்துட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.